nadagakkalai நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். பால்ய பருவத்திலிருந்து நமக்குள்ள ஊறி கிடக்கிற இந்த நாடக கலையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வர்றது தான் இந்த nadagakkalai YouTube channel. இந்த பணியை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் எங்களுக்கு அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு தருமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
இறைவா, நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தனோ தெரியவில்லை. தாய் தந்தை
தங்கை அடித்து அரவங்காட்டுக்கு அனுப்பினாயே, அரவங்காட்டில் இருவரும் சந்தோஷமாக இருக்கிறார் கள்ள காதலுடன்.
இறக்கவில்லையா சதிகாரி?
இப்போதான் பார்த்து விட்டு வருகிறேன்.
என்ன சொல்கின்றாய்?
பார், பாடல் ஓசை கேட்கிறது.
அவர்கள் இருவரை நான் கொன்று விட்டு வருகின்றேன். ஆனால் ஒன்று, இப்போது என் நாட்டை நான் தான் ஆட்சி செய்து வருகிறேன்.
புறப்படு. உண்மைதான்.
நானும் சென்று விட்டால் என் நாட்டை ஆள்வதற்கு ஒருவர் வேண்டும் அல்லவா? அமைச்சரே, இப்போது என் நாட்டு பொறுப்பை நீதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நானா
நான் சென்று அவர்களை கொன்று நான் வென்று வர வரைக்கும் என் நாட்டை சீரும் சிறப்பாக பார்த்துக்கொள்.
புறப்படுங்கள்.
வீரவா
அமைச்சர்
எட்டி வாடு, சங்கு போடு.
பதவி வரும்போது துணிவு வர வேண்டும் தோழா.
சொல்றா.
அடடா அடாடாடாடா, இந்த
மாவை அரைத்து விட்டாயா? அது மட்டுமல்ல, வாங்க பார்த்தாயா, வெற்றி மாலை கிடைத்து விட்டது. இனி முத கொண்டு இந்த மகேந்திரபுரி நாட்டுக்கு நான் தாண்டா மன்னன்.
இந்த மாலை பெறுவதற்காக எத்தனை ஆண்டு காலம் கஷ்டப்பட்டிருப்பீங்க?
பாட்டு பாட போறியா?
இல்ல ஐயா, மாலை உனக்கு போட்டுட்டாங்க.
போட்டாச்சு.
உன்னை பொதிக்கணுமா எரிக்கணுமா?
எனக்கு வர அந்த மாலை. என்ன பேச்சு பேசுற?
வாழ வழி இல்லாமல் ஓடி வந்தா வடநாட்டிலிருந்து உன் திறமையை பார்த்து இந்நாட்டு மன்னர் உனக்கு அமைச்சர் பதவி போட்டுக் கொடுத்தார்.
இப்போதுதான் சந்தோஷமாக இருக்கிறேன்.
பாலிலே விஷம் கலந்து இந்நாட்டு மன்னரை
சாகடித்து விட்டேனா?
அதற்கு உறுதுணையாக இருந்த மகாராணியை
அவளையும் ஒரே சொருவு சொருவிட்டவள.
ஒரே சொருவா செத்துட்டார்.
ஆமாடா, இறந்து விட்டான்.
பழியை இந்நாட்டு இளவரசி மீது போட்டு அரவங்காட்டுக்கு சென்றிருக்கிறார்.
சுமத்தி விட்டேன். கானகத்தில் இருவரும் அழிய போகிறான். இப்பொழுது
தங்கையை கொல்வதற்காக அண்ணன் அரவங்காடு செல்கிறார்.
செல்கிறான்,
கொடிய மிருகங்களால்
காட்டிலே அழிய போகிறான்.
இனி முதல் இந்த நாட்டை ஆளப்போவது
இந்த நாட்டுக்கு நான் தான் பண்ண கேட்ட போட போறா.
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில பனி பெய்யுது. சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது.
பனிமேட்டு போதவா
சக்க போடு போடு ராஜா.
போதவா. இனி முத கொண்டு இந்த நாட்டுக்கு நான் தான் மன்னன்.
மன்னர் நீங்கள், இதற்கு அமைச்சர்
ஆமாடா டேய், எனக்கு ஒரு அமைச்சர் வேண்டுமே. அப்போதே உன்னிடம் உரைத்தேனே, இந்த நாட்டுக்கு நான் மன்னனாகிவிட்டால் என் அமைச்சர் பதவி உனக்கு தாண்டா.
என்னவென்று
ஏய் ரெடியா இருங்க.
அமைச்சர் பதவி எனக்கா?
உனக்குதான்
அமைச்சர் விக்கி,
அமைச்சர் அமைச்சர் நீயேதான் கருணாகரன்.
நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னர்.
சக்க போடு போடு ராஜா, நம்ம காட்டில மழை பெய்யுது. நான் அமைச்சர், நீ மன்னர்.
நான் மன்னர்.
நீ அமைச்சராக இருக்கும் பொழுது எப்படி இந்நாட்டு மன்னரை பாலில் விஷம் கலந்து சாகடித்தாயோ, இப்பொழுது நீ மன்னர், நான் அமைச்சர்.
நான் மன்னர், நீ அமைச்சர்.
பாலிலே விஷம் கலந்து உன்னை சாகடித்து விடுவேன்.
ஏய்,
எத்தனை வருஷம் தான் நானும் பப்பின வயசாகுது.
உன் தலையெழுத்து பப்புனு வாசம் தான், அதுவும் வேற எங்கும் போக முடியும், இங்க தான் ஆட முடியும். நீ மனுஷன் முதல்ல எவன்டா சொல்லுவான்?
சாப்பிடுறாங்கோ யாரு?
யார் அது? யாரு?
அகோரி கலையரசன்.
அவன் சாப்பிட்டான் கையில். வருகிற வெள்ளிக்கிழமை எனக்கு மணிமுடி சூட்டு விழா. கோலாகலமாக கோலாகலமாக.
சலோமியா
ஏய், நான் திருப்பி ரேஸ்மியா
சுண்ட கஞ்சி சோறுடா, சுட்டு கருவாடுடா, வாழ மீனும் பாடடா, வாயிலையா
கண்ணம்மா நெத்திலி மீன்.
காரப்பொடி
சொத்துக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையை அழித்து சுகபோக வாழ்க்கை வாழாம நினைக்கின்றாயா? நடக்குமா அது? நடக்குமா? நடக்குமா?
யாரா? அடா பாவி, நான் யார் என்று தெரியவில்லையா? என் தாயை கொன்றது யாரா?
யாரும் தெரியவில்லை.
என் நாட்டு மகாராணியை கொன்றது யார்?
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியுமா?
ஐயோ ஏமா அடிக்கிறேன், காப்பாத்துமா மாமா, ஏன் மாமா உன்னை தாம நம்பிக்கிறேன், என்ன காப்பாத்துமா. ஏய், உன் தாயை என் கரத்தால் கத்தியால குத்தி கொலை செய்தவன் நானேதான், நானேதான்.
என்ன சாதுரியமா சொல்ல முடியா? என்ன சாதுரியமா சொல்ல முடியா?
வா
பொற்றாமரை குளக்கரையில் என் தங்கையை கற்பழித்து கொலை செய்த என் தங்கச்சி உனக்கு பேத்தி முறையா இருக்கும்டா. அப்படிப்பட்ட சின்ன சின்ன குழந்தையின் வாழ்க்கையை சீரழித்து கொலை செய்து விட்டே செய்யலாமா?
டேய், பேச்சு என்று சொல்லிவிட்டா நான் என்ன வயதானவன்?
செய்யலாமா?
மடையில.
செய்யலாமா? செய்யலாமா? செய்யலாமா?
இருந்தா என் தந்தைக்கு பாலில் விஷமித்து என் தந்தைக்கு
டேய், நான் செத்து சுடுகாட்டு போனா சும்மா இருக்க மாட்டேன்.
நண்பா,
ஏய், இதுக்கு தானா எப்பவுமே நல்லவனோட கூட்டு வைக்கணும்.
அப்படியே சிலையா மாட்டேனா?
திருட்டு பசங்களோட கூட்டு கூட்டு வைக்க.
அடப்பாவி கடவுளே, எந்த பாவி கருணாகத்துடன் இருந்து எனக்கு கிடைத்த பரிசிலை பார்த்தாயா ஆண்டவா?
சளியா மாத்திக்கிறான் பொழுதுடா.
வாழ வழியில் தெரியாமல் ஓடி வந்த அவன் இந்த நாட்டுக்கு அமைச்சர் பதவி ஏற்றார்.
என்னதுக்கு டேய், என்னங்க பானம் போட்டு என்ன வாலி வச்சு மாறுறா?
ஐயோ, ஒரு சமயத்தில
என்ன சொற்பை சொல்ல
இந்த வடநாட்டில
இப்பதான் மணி 4.
சீரும் சிறப்போடு வாழ்ந்த, ஆனால் வாழ வழி இல்லாமல் ஓடி வந்த அவனுக்கு அமைச்சராக முடிச்சொட்டு மாவிலை தோரணங்கள், மகர விளக்குகள்,
முடிந்தாங்களே
சீக்கிரம் உயிர் போல.
முடிந்தாங்களே
காலையில் குத்தினான் ஐயோ, காலையில் குத்தினான் ஐயோ, அது என் சாணி குடலில் பாய்ந்தது ஐயோ.
டேய், என்ன ஒரே நாட்டம் அடிக்குது கர்மா.
போர் செய்த பாண்டவாளை
எழுந்து ஓடிப்போ.
செத்துட்டு நான் சரி சரி செத்துட்டு முன்னாடி சொல்லக்கூடாது ஐயா.
போடா, ஒண்ணுமா சாவலா?
புயல் வந்த பிறகு
அமைச்சர் நிலவியே தீரும்.
என்ன ஆவியா இதா?
அமைதி நிலவியே தீர வேண்டும். ஆகையா இதற்கெல்லாம் காரணமாக இருந்த அந்த பாவியை கொன்று குவித்தீர்கள்.
உண்மைதான் ஐயா.
இறந்த உன் தந்தை அவர் ஆன்மா சாந்தி அடையவில்லை ஐயா.
ஐயா
இந்த ஏழை கொடுத்த சாபத்தால் உங்கள் வாழ்க்கை அப்படியே பறித்து விட்டது.
உண்மைதான் ஐயா. என்ன செய்ய வேண்டும் ஐயா?
முழு முதற் கடவுளாக விளங்கக்கூடிய வினைகளை தீர்க்கக்கூடிய அந்த விநாயக பெருமானை வணங்கினால் நல்லதே நடக்கும்.
விளங்கக்கூடிய வலம்புரி விநாயகர் வணங்கினால் வினை தீர்க்க விநாயகர்.
அடவா இறைவா, இறைவா.
அப்படியே ஆகட்டும் ஐயா. ஐயா.